இந்த மக்களவைத் தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்குமான போர் என்றும், இதில் டூ ஜி ஊழல்வாதிகள் வெல்ல வேண்டுமா, பிரதமர் modi மீண்டும் வெல்ல வேண்டுமா என்று சிந்தித்து மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும், ஊழல் ராசாவிற்கு இந்த தேர்தலில் முடிவு கட்ட வேண்டும் என்றும் nilgiris தொகுதி பிரச்சாரத்தில் மத்திய இணை அமைச்சர் l murugan பேசியுள்ளார்.
வருகிற பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற தேர்தலில் நாம் எல்லாம் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், மோடிஜி ஐயா அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாம் இன்றைக்கு நம்முடைய கடைசி கட்ட பிரச்சாரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். மோடிஜி ஐயா அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய ஏழைகளின் வளர்ச்சி, விவசாயிகளுடைய வளர்ச்சி, நெசவாளர்களுடைய வளர்ச்சி, அனைத்து தரப்பு மக்களுடைய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பத்தாண்டுகள் பிரதமர் செய்த திட்டங்களால் இன்றைக்கு இந்த நாட்டில் இருபத்தஞ்சு கோடி ஏழை மக்கள் நடுத்தர மக்களாக உயர்வு பெற்றிருக்கிறார்கள்னா அது நம்முடைய பிரதமர் அவர்கள் தான். அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டம், ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டும் திட்டம், அந்த வீட்டுக்கு குடிநீர் திட்டம், ஐந்து கிலோ அரிசி, இலவச கேஸ் இணைப்பு திட்டம், எல்லாம் விவசாயிகள் ஒவ்வொரு விவசாயிக்கும் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் சன்மான நிதி நேரடியாக நம்முடைய வங்கி கணக்கிலே நம்முடைய பிரதமர் செலுத்திக் கொண்டிருக்கிறார். சகோதரர்களே, இந்த நல்ல ஆட்சி மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமர் அவர்கள் தொடர்வது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. நாம் நம்முடைய nilgiris பாராளுமன்றமும் அதில் வெற்றி பெற்று செல்ல வேண்டும். இந்த ஊழல் ராஜாவுக்கு ஒரு சரியான சவுக்கடி கொடுக்கின்ற இந்த தேர்தலாக இருக்க வேண்டும். இந்த தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கான தேர்தல். இந்த தேர்தல் டூஜியா மோடிஜியா, டூஜியா மோடிஜியா, டூஜியா மோடிஜியா, டூஜியா மோடிஜியா, மோடிஜிக்கான தேர்தல். இந்த ஸ்டாலின் போய் பிரதமராக போறாரா, இல்ல எடப்பாடி பிரதமராக போறாரா? மோடிஜி தான் மூன்றாவது முறையாக நானூறு தொகுதிகளில் ஜெயித்து பிரதமராக போறார். நம்முடைய பிரதமர்.
அந்த வேன்ல போறங்க, அவர் அந்த வேன்ல போய்க்குவாரு, இந்த வேன்ல சும்மா தான் இருக்கும்.
அப்ப நம்ம நீலகிரியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆளுங்கட்சி சேர்ந்தவர் இருக்க வேண்டுமா, அல்லது அங்க போய் பாராளுமன்றத்தில் வடை சாப்பிடுறதுக்கு வேண்டுமா? ஆளுங்கட்சி உறுப்பினர் வேண்டுமா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.